நண்பர்களே, நீங்கள் பல கலெக்டர் மேடம்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் தங்கள் வேலையில் மிகவும் தீவிரமாக இருக்கும் கலெக்டர் மேடம்களை நீங்கள் மிக குறைவாகவே பார்த்திருப்பீர்கள். ஆம் நண்பர்களே, நாங்கள் ஒரு கலெக்டரின் கதையை உங்களுக்கு சொல்லப் போகிறோம். அவர் தனது வேலையில் மிகவும் தீவிரமாக இருந்தார். மேலும் இரவு நேரத்தில் பொதுமக்களிடம் காவல்துறையினர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று ஆராய புறப்பட்டார். இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது நண்பர்களே, இதை கடைசி வரை கேளுங்கள். இது ஒரு பெண் கலெக்டரின் கதை. அவர் தனது பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்றுகிறார். இரவு 11 மணிக்கு வேடம் மாறி தனியாக ஸ்கூட்டியில் புறப்பட்டுச் செல்கிறார். தனது பகுதியில் நிர்வாகம் மற்றும் சட்டம் ஒழுங்கின் உண்மையான நிலையை தன் கண்களால் காண. இந்த சம்பவம் நடந்தது மத்திய பிரதேசத்தின் ஒரு மாவட்டத்தில் சிருஷ்டி என்ற அந்த பெண் கலெக்டர் புதிதாக நியமிக்கப்பட்டபோது. தனது பொறுப்பை ஏற்ற மூன்றாவது நாளே சிருஷ்டி யாரும் அறியாமல் ரகசியமாக தனது பகுதியை ஆய்வு செய்யலாமே என்று நினைத்தார். அவர் முகத்தில் மாஸ்க் அணிந்து ஒரு சாதாரண சல்வார் சூட் அணிந்து தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். அவர் ஒரு வெறிச்சோடிய பகுதி வழியாகச் சென்று கொண்டிருந்த போது ஒரு போலீஸ் சோதனைச் சாவடியில் பணியில் இருந்த காவல்துறையினர் அவரை கையசைத்து நிறுத்தினர். சிருஷ்டி தனது ஸ்கூட்டியை நிறுத்தினார். காவல்துறையினர் அவரிடம் வாகனத்தின் ஆவணங்களை கேட்டனர். ஆவணங்கள் தன்னுடன் இல்லை என்று அவர் சொன்னபோது பின்னால் அமர்ந்திருந்த குடித்துவிட்டு போதையிலிருந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் காவலரை சைகை செய்து, இவரை என் அருகில் அனுப்பு என்றார். காவலர் சிருஷ்டியிடம், சார் கூப்பிடுகிறார், அவரிடம் போ என்றார். சிருஷ்டி அமைதியான குரலில் பதிலளித்தார். அவர்கள் ஏதாவது சரிபார்க்க வேண்டுமானால் அவர்கள் இங்கு வரட்டும். இதை கேட்டதும் காவலர் கோபமடைந்து மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை கடைத்தெரு பெண் என்று கேலி செய்யத் தொடங்கினார். வியாபாரம் செய்ய வந்தாயா? சார் கூப்பிடுகிறார், போ. சிருஷ்டி அமைதியாக சப் இன்ஸ்பெக்டர் அருகில் சென்றார். மாஸ்க் காரணமாக சப் இன்ஸ்பெக்டர் அவரை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அவர் சிருஷ்டியிடம் மாஸ்கை அகற்றச் சொன்னார். சிருஷ்டி மறுத்தபோது சப் இன்ஸ்பெக்டர் மாஸ்கை அகற்ற வேண்டும் என்று வற்புறுத்தினார். மாஸ்கை அகற்றிய பிறகும் சப் இன்ஸ்பெக்டருக்கு அவரது உண்மையான அடையாளம் புரியவில்லை. அவர் சிருஷ்டியை மேலும் கீழும் பார்த்து, ஆவணங்கள் இல்லை என்றால் அபராதம் செலுத்த வேண்டும் என்றார். சிருஷ்டி, எவ்வளவு அபராதம் என்று கேட்டார். சப் இன்ஸ்பெக்டர் 1000 ரூபாய் என்று பதிலளித்தார். சிருஷ்டி அமைதியான குரலில், இவ்வளவு அபராதமா என்று கேட்டார். நீங்கள் சிறிது புரிந்து கொள்ளலாம் என்று சப் இன்ஸ்பெக்டர் சிரித்துக் கொண்டே சொன்னார்.
புரிந்து கொள்ள தேவையில்லை. உனக்கு வேறு வழிகள் உள்ளன. ஸ்கூட்டியை இங்கே விட்டுவிடு, வேறு வண்டியை எடுத்துக்கொண்டு போ. வண்டி வேண்டுமென்றால் காவல் நிலையத்தில் இருந்து எடுத்துக்கொள். சிருஷ்டி மீண்டும், கொஞ்சம் சீக்கிரம் போக விடுங்கள் என்றார். இதற்கு சப் இன்ஸ்பெக்டர் அநாகரிகமாக, நீ அங்கு செய்ய போகும் வேலையை இங்கேயும் செய்யலாம். எல்லாம் ஏற்பாடு இருக்கிறது. வண்டியில் வா. நீ ஒரு ரூபாயும் கொடுக்கத் தேவையில்லை. வெறும் 5 முதல் 10 நிமிட வேலைதான் என்றார். சிருஷ்டியால் தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்போதே ஏதாவது சொல்ல வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் அவர் தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டார். இந்த நேரத்தில் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தினால் நிலைமை மோசமாகலாம் என்று அவர் நினைத்தார். எதிரில் இருப்பவர் பயப்படலாம் அல்லது மேலும் ஆக்ரோஷமாக மாறலாம். அவரது எதிர்வினை எதிர்மறையாக இருந்தால் நிலைமை இன்னும் ஆபத்தானதாக மாறலாம். சிருஷ்டி புத்திசாலித்தனமாக தனது அடையாளத்தை மறைக்க முடிவு செய்தார். அவரது பேச்சை கேட்பது நல்லது என்று அவர் நினைத்தார். இதற்கிடையில் சப் இன்ஸ்பெக்டர் எழுந்து நின்றார். அவர் சிருஷ்டியின் தோளில் கை வைத்து தடவ முயன்றார். இதை பார்த்ததும் சிருஷ்டி சட்டென்று அவரது கையை தள்ளிவிட்டு விலகி நின்றார். அவர் பயந்து போயிருந்தார். ஆனால் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் அவருக்கு வரவில்லை. படித்தவர் என்பதால் இது சரியான நேரமில்லை என்று அவருக்குத் தெரியும். இப்போதே ஏதாவது நடக்கலாம். இங்கிருந்து வெளியேறுவது நல்லது. பின்னர் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று அவர் நினைத்தார். சிருஷ்டி உடனடியாக அங்கிருந்து ஓட ஆரம்பித்து வெகு தூரம் ஓடிச் சென்றார். பின்னால் இருந்து சப் இன்ஸ்பெக்டர், ஸ்கூட்டியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்துவிடு. வண்டி அங்கிருந்துதான் கிடைக்கும். பிறகு வந்து கணக்கு பார்த்துக் கொள்வோம் என்று கத்தினார். இதைச் சொல்லிவிட்டு அவர் மீண்டும் தனது நாற்காலியில் அமர்ந்தார். அவருக்கு இதெல்லாம் சாதாரணமாக இருந்தது. வேலை நடந்தால் சரி, இல்லை என்றால் பரவாயில்லை என்று அவர் நினைத்தார். சிருஷ்டி முன்னே சென்றார். இப்போது அவரிடம் ஸ்கூட்டி இல்லை. டிரைவரை அழைத்து வண்டியை வரவழைக்கலாமா அல்லது நிர்வாகத்திற்கு தகவல் கொடுக்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஓடிச் செல்லும் போது சாலையோரம் ஒரு பானிபூரி கடைக்காரனை பார்த்தார். அவன் தனது கடையை மூடிக்கொண்டிருந்தான். குளிர்காலம், இரவு 10 மணி ஆகிவிட்டிருந்தது. நீண்ட நேரமாகிவிட்டது போல் ஓர் அமைதி நிலவியது. சிருஷ்டி பயந்து போயிருந்தார். அவர் அந்த பையன் அருகில் சென்று மெதுவாக, போலீஸ்காரர்கள் என்னிடம் தவறாக நடந்து கொள்கிறார்கள் என்றார். அந்த பையனின் பெயர் ராகுல். அவன் சிருஷ்டியை உன்னிப்பாக பார்த்து, மேடம், இங்கு இது தினசரி நடப்பதுதான். இதில் புதியது எதுவும் இல்லை. அந்த சப் இன்ஸ்பெக்டர் ஒரு மோசமான மனிதர் என்றார்.
சிருஷ்டி அவரிடம் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு இடத்திற்குச் செல்ல வேண்டும் என்று சொன்னார். ராகுல் உடனடியாக, நீங்கள் என்னை நம்பினால் நான் உங்களை விட்டு விடுகிறேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு இங்கே வேறு எந்த வண்டியும் கிடைக்காது. நான் யாரிடமாவது பைக் எடுத்து வருகிறேன் என்றார். சிருஷ்டி ராகுலை உன்னிப்பாக பார்த்தார். இந்த பையனை நம்பலாமா என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் வேறு வழியில்லாததால் அவர் சம்மதித்தார். ராகுல் சிருஷ்டியை தன்னுடன் வரும்படி சொன்னார். இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். ராகுல் போலீஸ் பகுதிக்கு வருவதற்கு முன்பே வழியை மாற்றினார். அவர்களை பார்த்ததும் ஒரு குறுகிய சந்தில் திரும்பிச் சென்றார். சிறிது தூரம் சென்ற பிறகு அவர் ஒரு சிறிய வீட்டின் முன் நின்றார். அவர் கதவைத் திறந்து சிருஷ்டியிடம், நீங்கள் இங்கே உட்காருங்கள், நான் பைக் ஏற்பாடு செய்துவிட்டு வருகிறேன் என்றார். சிருஷ்டி அவரை நிறுத்தி, ஒரு நிமிடம் நில், நீ இங்கே தனியாக இருக்கிறாயா? என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டார். ராகுல் சிரித்துக்கொண்டே, நான் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவன். இங்கே பானிபூரி விற்கிறேன். இன்னும் திருமணம் ஆகவில்லை. வீட்டில் பெண் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், நான் இங்கு தனியாகத்தான் இருக்கிறேன் என்றார். சிருஷ்டி அவனது முழு பெயரையும் மற்ற விஷயங்களையும் கேட்டார். ராகுல் தயக்கமின்றி எல்லாவற்றையும் தெளிவாகச் சொன்னான். அதன் பிறகு அவன் பைக் எடுக்கச் சென்றான். சிறிது நேரம் கழித்து ராகுல் திரும்பி வந்து, இப்போது அண்ணா எங்கும் போயிருக்கிறார், ஒருவேளை தாமதமாகலாம் என்றார். பிறகு சிறிது நேரம் யோசித்து, சரி, நான் வேறு யாரிடமாவது பேசுகிறேன், நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்கள், வெளியே குளிராக இருக்கிறது என்றார். சிருஷ்டி முதலில் கேட்டின் வெளியே நின்று கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவர் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். உள்ளே சென்று அவர் சுற்றிலும் பார்த்தார். ராகுலின் அறை மிகவும் சாதாரணமாக இருந்தது. ஒரு மூலையில் ஒரு கட்டில் இருந்தது. சுவரில் கடவுளின் படம் இருந்தது. அவர் தவறாமல் பூஜை செய்கிறார் என்று தோன்றியது. அறையில் சில நூல்களும் புத்தகங்களும் இருந்தன. சில மத ரீதியானவை, சில கதைகள் மற்றும் நாவல்கள். ஓய்வு நேரத்தில் படிக்க அவருக்கு ஆர்வம் இருப்பது போல் தோன்றியது. ராகுல் தனது சாதாரண வாழ்க்கையிலும் கற்றுக்கொள்ளவும் படிக்கவும் ஆர்வம் கொண்டவர் என்பதைக் கண்டு சிருஷ்டி மகிழ்ந்தார். சிறிது நேரம் கழித்து ராகுல் ஒரு பைக்கை எடுத்துக்கொண்டு வந்து, மேடம், வாருங்கள், நான் உங்களை விட்டு விடுகிறேன் என்றார். சிருஷ்டி அவனை பார்த்து, இப்போது இரவு நேரம், குளிரும் மிக அதிகம். என் உடல்நிலை மோசமாகலாம், உனக்கும் அப்படித்தான். மீண்டும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இங்கே தங்க ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமானால் நான் இங்கேயே தங்க விரும்புகிறேன் என்றார். ராகுல் சற்று தயக்கத்துடன், மேடம், நீங்கள் இங்கே எப்படி தங்குவீர்கள்? நீங்கள் படித்தவர், ஒரு பெரிய பெண், நான் ஒரு தனிப்பையன். உங்களை இங்கே தங்க வைப்பது சரியாக இருக்காது என்றார்.
சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் உனக்கு ஏன் பிரச்சனை? ஆம், உனக்கு உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்னை விட்டுவிட முயற்சி செய் என்றார். ராகுல் சிறிது நேரம் யோசித்துப் பிறகு, சரி, நீங்கள் தங்க விரும்பினால் தங்கிக் கொள்ளுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வேறு எங்காவது சென்றுவிட்டு காலை திரும்பி வருகிறேன் என்றார். சிருஷ்டி அவனை நிறுத்தி, அட உட்கார், நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன், வா, சிறிது நேரம் அமர்ந்து பேசலாம் என்றார். இதை கேட்டு ராகுலுக்கு சற்று வித்தியாசமாக தோன்றியது. ஆனால் அவன் பைக்கை திருப்பி வைத்துவிட்டு அறைக்கு திரும்பி வந்தான். அவன் திரும்பி வந்ததும் சிருஷ்டி, சரி, நீ விற்ற பானிபூரியில் ஏதாவது மிச்சம் இருக்கிறதா என்று கேட்டார். ராகுல் தள்ளுவண்டியில் மிச்சமிருந்த பொருட்களைக் கொண்டு வந்து சிருஷ்டிக்கு பானிபூரி கொடுத்தான். சிருஷ்டி பானிபூரி சாப்பிட்டு, அடடா, நீ அருமையாக பானிபூரி செய்கிறாய், இப்படி ஒரு சுவையை நான் நீண்ட நாட்களுக்குப் பிறகு சாப்பிட்டேன் என்றார். சில பெண்களுக்கு பானிபூரி மிகவும் பிடிக்கும் என்பது சிருஷ்டிக்கு திடீரென்று நினைவுக்கு வந்தது. அவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் பானிபூரி சாப்பிட வேண்டும் என்று அவர் நினைத்தார். இப்போது சிருஷ்டிக்கும் ராகுலுக்கும் இடையே பேச்சுவார்த்தை தொடங்கியது. சிருஷ்டி தன்னை பற்றி அதிகம் சொல்லவில்லை. தன்னை ஒரு சாதாரண வர்க்கத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி, ஸ்கூட்டியை கூட யாரிடமாவது கேட்டுத்தான் கொண்டு வந்தேன் என்றார். அவர் சாதாரண உடைகளை அணிந்திருந்தார். ஆனால் படித்த ஒருவரை அவரது ஆளுமையின் மூலம் அடையாளம் காண முடியும். சிருஷ்டி படித்த புத்திசாலி பெண் என்பதை ராகுல் புரிந்து கொண்டான். சிருஷ்டி ராகுலை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார். ராகுல் தனது வறுமை கதையை சொல்லத் தொடங்கினான். தனது குடும்பம் பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருந்ததால் தான் பானிபூரி விற்பதாக கூறினான். இருப்பினும் இப்போது அவன் வீட்டிற்கு பணம் அனுப்புவதாகவும் குடும்பத்தின் நிலைமை நன்றாக இருப்பதாகவும் கூறினான். பானிபூரி விற்றும் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் நான் எனது எளிமையில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று ராகுல் கூறினான். அவன் புத்தகங்களை படிப்பதாகவும் ஓய்வு நேரத்தில் தன்னை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதாகவும் கூறினான். குளிர் கணிசமாக அதிகரித்திருந்தது. ராகுலிடம் ஒரு ரஜாய் மட்டுமே இருந்தது. அதை இருவரும் கால்களில் போர்த்தி பேசிக் கொண்டிருந்தனர். ராகுல், உங்களுக்கு பசிக்குமா? நான் ஏதாவது செய்யட்டுமா என்றார். சிருஷ்டி, இந்த நேரத்தில் என்ன செய்வாய்? பானிபூரியில் வயிறு நிரம்பிவிட்டது என்று பதிலளித்தார். இருப்பினும் ராகுல் குக்கரில் கிச்சடியை சமைத்தான். கிச்சடி தயாரானதும் அதை வெவ்வேறு தட்டுகளில் பரிமாறினான். சிருஷ்டி, நீங்களும் சாப்பிடுங்கள் என்றார்.
ராகுல் தனது தட்டை எடுத்துக்கொண்டு இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட்டுக் கொண்டே இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தனர். பேசிக்கொண்டே இரவு 2 மணி ஆகிவிட்டது. சிருஷ்டி, இப்படிச் செய்யலாம், நாம் இரவு முழுவதும் பேசலாம். காலை 4 மணிக்கு நேரமாகி வண்டிகள் ஓட ஆரம்பிக்கும் போது நீ என்னை விட்டுவிடு என்றார். ராகுலுக்கும் இது நன்றாக இருந்தது. இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். காலையானதும் சிருஷ்டி புத்துணர்ச்சி பெற்றார். அவர் தனது உடைகளை சரி செய்து மீண்டும் மாஸ்க் அணிந்து தயாராகி ராகுலிடம், இப்போது நீ என்னை ஒரு வண்டி கிடைக்கும் இடம் வரை விட்டுவிடு என்றார். ராகுல் சம்மதித்து சிருஷ்டியை ஆட்டோ எளிதாக கிடைக்கும் இடம் வரை நடந்து அழைத்துச் சென்றான். வழியில் இருவரும் அதிகம் பேசவில்லை. சிருஷ்டியின் மனதில் அந்த இரவு நடந்த அனைத்து சம்பவங்களும் ஓடிக்கொண்டிருந்தன. போலீஸ்காரனின் அநாகரீகமான நடத்தை, அவனது அருவருப்பான செயல், பிறகு ராகுலின் எளிமை மற்றும் உதவும் மனப்பான்மை. ராகுல் ஒரு ஆட்டோவை நிறுத்தி சிருஷ்டியை அதில் ஏற்றினார். ஆட்டோவில் ஏறும்போது சிருஷ்டி ராகுலை பார்த்து மெதுவாக, நீ எனக்கு நிறைய உதவி செய்தாய், இதை நான் மறக்க மாட்டேன் என்றார். ராகுல் வெட்கத்துடன் புன்னகைத்து, மேடம், நீங்கள் பத்திரமாக போய்ச் சேர்ந்தால் போதும் என்றார். ஆட்டோ புறப்பட்டது. சிருஷ்டியின் குரல் தொண்டையில் அடைத்துக் கொண்டது போல் இருந்தது. அவர் அமைதியாக ஜன்னலுக்கு வெளியே பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவரது மனம் இப்போது முழுமையாக செயல்படும் நிலையில் இருந்தது. சிருஷ்டி தனது அலுவலகம் சென்றார். அவர் உடனடியாக தனது குழுவை அழைத்து தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் அந்த இரவு நடந்த சம்பவத்தை ஒரு சாதாரண புகாரைப் போல தெரிவித்தார். அவர் அந்த போலீஸ் சோதனைச் சாவடியையும் அநாகரிகமாக நடந்து கொண்ட சப் இன்ஸ்பெக்டரையும் குறிப்பிட்டார். அவர் தெளிவாக, இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்க விரும்புகிறேன். அந்த சோதனைச் சாவடியில் இரவில் என்ன நடக்கிறது என்பதை கண்டறியுங்கள் என்றார். அவரது குழு உடனடியாக வேலையை தொடங்கியது. 2 நாட்களுக்குப் பிறகு சிருஷ்டி தானே அந்த காவல் நிலையத்திற்கு திடீர் ஆய்வு செய்ய முடிவு செய்தார். அவர் தனது முழு குழுவையும் சில மூத்த அதிகாரிகளையும் அழைத்துக் கொண்டு அந்த சோதனைச் சாவடிக்குச் சென்றார். அங்கு அதே சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் அந்த இரவு அநாகரிகமாக நடந்து கொண்டிருந்தார். அவரைக் கண்டதும் சிருஷ்டிக்கு கோபம் பொங்கியது. ஆனால் அவர் தனது கோபத்தை கட்டுப்படுத்தினார். அவர் சப் இன்ஸ்பெக்டரிடம், இங்கு இரவில் எப்படி சோதனை நடக்கிறது, என்ன விதிகள் என்று கேட்டார். சப் இன்ஸ்பெக்டருக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் சிருஷ்டிக்கு முன்னால் அவர் பயந்து நடுங்கினார். அவர் தயக்கத்துடன், மேடம், எல்லாம் விதிமுறைப்படிதான் நடக்கிறது என்று பதிலளித்தார். சிருஷ்டி அவரது பேச்சை புறக்கணித்துவிட்டு தனது அதிகாரிகளுக்கு கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
சோதனைச் சாவடியின் பதிவேடு, சிசிடிவி காட்சிகள் மற்றும் அந்த இரவு நடந்த முழு விவரங்களையும் சரிபார்க்கும்படி கூறினார். விசாரணையில் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அந்த இரவு மட்டுமல்ல, பல முறை முன்னரும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார் என்பது தெரிய வந்தது. பல பெண்கள் அவனது மீது புகார்களை தெரிவித்துள்ளனர். ஆனால் உள்ளூர் மட்டத்தில் வழக்குகள் அமுக்கப்பட்டுள்ளன. சிருஷ்டி உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். அந்த சப் இன்ஸ்பெக்டர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். மேலும் அவர் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. இந்த சம்பவம் மாவட்டம் முழுவதும் பரவியது. புதிய கலெக்டர் வந்தவுடன் ஊழல் மற்றும் அநாகரீகமாக நடந்து கொள்பவர்களுக்கு பாடம் புகட்டத் தொடங்கிவிட்டார் என்று மக்கள் சிருஷ்டியை பாராட்டத் தொடங்கினர். ஆனால் சிருஷ்டிக்கு இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. தனது மாவட்டத்தில் இதுபோன்ற சம்பவங்களை சகித்துக் கொள்ளப் போவதில்லை என்று அவர் தீர்மானித்திருந்தார். அவர் தனது நிர்வாகத்தை மேலும் கடுமையாக்க முடிவு செய்தார். அவர் இரவு நேரத்தில் சோதனைச் சாவடிகளில் பெண் காவல்துறையினரின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், ஒவ்வொரு சோதனைச் சாவடியிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தவும் உத்தரவிட்டார். இதற்கிடையில் ராகுலுக்கு அந்த இரவுதான் உதவி செய்த மேடம் மாவட்ட கலெக்டர் என்பது தெரியாது. அவன் தனது பானிபூரி வண்டியில் தினமும் செய்வது போலவே வேலை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் சிருஷ்டி ராகுலை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் தனது டிரைவரிடம் ராகுலின் வண்டி நிற்கும் இடத்திற்கு காரை ஓட்டிச் செல்லும்படி சொன்னார். மாலை நேரம் ராகுல் தனது வண்டியில் பானிபூரி விற்றுக் கொண்டிருந்தான். சிருஷ்டி தனது அரசு வாகனத்தில் இருந்து இறங்கி மெதுவாக அவனது வண்டியை நோக்கி நடந்தார். ராகுல் அவளை பார்த்தான். ஆனால் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, ராகுல், 2 பானிபூரி கொடு என்றார். ராகுல் பானிபூரி செய்து அவளுக்கு கொடுத்தான். சிருஷ்டி பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டே, உன்னால் அந்த இரவு நான் பாதுகாப்பாக வீட்டிற்குச் சேர்ந்தேன். நீ செய்த உதவிக்கு ஒரு பரிசு உண்டு என்றார். ராகுல் இன்னும் குழப்பத்தில் இருந்தான். அவன், மேடம், நீங்கள் யார்? நான் பலருக்கு உதவியிருக்கிறேன் என்றார். சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, நீ அந்த இரவு உன் வீட்டிற்கு அழைத்துச் சென்ற அதே மேடம்தான் என்றார். ராகுல் திகைத்துப் போனான். அவன், அடடா, நீங்கள் அவளா? ஆனால் நீங்கள் என்று அவன் பேச்சை இடையிட்ட சிருஷ்டி, ஆம், நான் அவள்தான். உனக்கு நன்றி சொல்லத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். நீ எனக்கு உதவி செய்தது மட்டுமல்லாமல் சமூகத்தில் இன்னும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் எனக்கு காட்டினாய் என்றார். சிருஷ்டி தான் மாவட்ட கலெக்டர் என்பதை ராகுலிடம் தெரிவித்தார். ராகுல் இதைக் கேட்டு வியப்படைந்தான். அவன், மேடம், நான் எனது இயல்புப்படிதான் உதவினேன். நீங்கள் இவ்வளவு பெரிய அதிகாரி என்று எனக்கு எப்படி தெரியும் என்றார். சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, உன் எளிமையும் நேர்மையும் தான் உன் பலம். நீ உன் பானிபூரி தொழிலை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என் அலுவலகத்திற்கு வா என்றார்.
ராகுல் வெட்கத்துடன், மேடம், நான் இங்கேயே நன்றாக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் இவ்வளவு மரியாதை கொடுத்தது எனக்கு போதும் என்றார். சிருஷ்டி அவனிடம் அவ்வப்போது அவரை சந்திப்பதாகவும் அவனுக்கு எப்போதாவது உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக சொல்ல வேண்டும் என்றும் உறுதியளித்தார். சிருஷ்டி ராகுலுக்கு விடை பெற்று தனது காரில் ஏறி அலுவலகத்திற்குச் சென்றார். அவரது மனம் இப்போது இன்னும் உறுதியாகியிருந்தது. அந்த இரவு நடந்த சம்பவம் ஓர் ஊழல் போலீஸ்காரனை தண்டிப்பதோடு நின்றுவிடவில்லை. ஆனால் மாவட்டம் முழுவதும் சட்டம் ஒழுங்கை மேலும் வெளிப்படையானதாக்கும் முயற்சியையும் அவர் மேற்கொண்டார். ஒரு சாதாரண பெண்ணுக்கு இப்படி நடந்தால் சாதாரண மக்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்று அவர் நினைத்தார். நிர்வாகத்தின் பார்வை குறைவாக இருக்கும் தனது பகுதியில் உள்ள ஒவ்வொரு மூலையையும் அவர் பார்க்க விரும்பினார். அடுத்த சில வாரங்களில் சிருஷ்டி மேலும் பல திடீர் ஆய்வுகளை மேற்கொண்டார். சில சமயம் சாதாரண உடையில் சந்தைகளில் சுற்றினார். சில சமயம் மருத்துவமனைகளில் நோயாளிகளுடன் பேசினார். சில சமயம் பள்ளிகளுக்குச் சென்று குழந்தைகளுடனும் ஆசிரியர்களுடனும் பேசினார். அவரது இந்த பணி பாணி மாவட்டத்தில் பேசும் பொருளாக மாறியது. புதிய கலெக்டர் மேடம் வித்தியாசமாக இருக்கிறார், அவர் காகிதத்தில் அல்ல, உண்மையில் வேலை செய்கிறார் என்று மக்கள் பேச ஆரம்பித்தனர். ஆனால் சிருஷ்டிக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருந்தது. ஒரு நாள் சிருஷ்டிக்கு மாவட்டத்தின் ஒரு தொலைதூர கிராமத்தில் சிலர் கள்ளச்சாராயம் விற்பதாகவும் உள்ளூர் போலீசார் அதில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் கிடைத்தது. இந்த தகவல் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் மூலம் அவருக்கு கிடைத்தது. சிருஷ்டி மீண்டும் வேடம் மாற முடிவு செய்தார். இந்த முறை அவர் ஒரு சாதாரண கிராமத்துப் பெண்ணின் வேடத்தை எடுத்தார். தலையில் முக்காடு, பழைய உடைகள் மற்றும் கால்களில் சாதாரண செருப்புகள். அவர் இந்த தொழில் நடக்கும் கிராமத்திற்குச் சென்றார். கிராமத்திற்குச் சென்றதும் ஒரு சிறிய கடைக்குப் பின்னால் சிலர் கூடியிருப்பதைக் கண்டார். அவர் மெதுவாக அந்த கடை அருகில் சென்று ஒரு பெண் போல தண்ணீர் கேட்பது போல பாசாங்கு செய்தார். அந்த கடைக்காரன் அநேகமாக அந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தான். அவளை பார்த்ததும் சற்று அதிர்ச்சியடைந்தான். ஆனால் பிறகு, தண்ணீர் அங்கே மூலையில் இருக்கிறது, போய் எடுத்துக்கொள் என்றார். சிருஷ்டி தண்ணீர் குடித்தபடி சுற்றிலும் பார்த்தார். கடைக்கு ஒரு மூலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சில பாட்டில்கள் மற்றும் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை அவர் பார்த்தார். அங்கு இருந்தவர்கள் பேசுவதை கேட்க முயற்சித்தார். சிலர், இன்றிரவு ஒரு பெரிய சரக்கு வர இருக்கிறது என்று மெதுவாக பேசிக் கொண்டிருந்தனர். சிருஷ்டி அங்கிருந்து ரகசியமாக வெளியேற முடிவு செய்தார். ஆனால் அப்போது அவருக்கு ஒரு பரிச்சயமான முகம் தெரிந்தது. அது ராகுல். அவன் அதே கிராமத்தில் தனது உறவினரை சந்திக்க வந்திருந்தான். கடைக்கு அருகில் நின்று சில பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தான். சிருஷ்டியை பார்த்ததும் அவன் அதிர்ச்சியடைந்தான். ஆனால் சிருஷ்டி சைகையால் அவனை அமைதியாக இருக்கும்படி கூறினார்.
ராகுல் ஏதோ முக்கியமான விஷயம் என்று புரிந்து கொண்டான். அவன் சிருஷ்டியிடம் மெதுவாக, மேடம், நீங்கள் இங்கே, எல்லாம் சரியா என்று கேட்டான். சிருஷ்டி மெதுவாக, ராகுல், இங்கு ஏதோ தவறு நடக்கிறது. நீ இங்கிருந்து போய்விடு. ஆனால் எனக்கு சற்று பின்னால் தூரத்திலிருந்து வா. எனக்கு உன் உதவி தேவை என்றார். ராகுல் கேள்வி கேட்காமல் சம்மதித்தான். அவன் சற்று பின்னால் சென்று சிருஷ்டியை பின்தொடர்ந்தான். சிருஷ்டி தனது டிரைவரை அழைக்கக்கூடிய கிராமத்தின் பகுதிக்குச் சென்றார். அவர் உடனடியாக தனது குழுவை எச்சரித்து அந்த கடையை சோதனை செய்ய போலீஸ் மற்றும் நிர்வாகக் குழுவை அனுப்பச் சொன்னார். ஆனால் உள்ளூர் போலீஸ் ஈடுபட்டிருந்தால் தகவல் கசியக்கூடும் என்று அவருக்கு பயம் இருந்தது. எனவே அவர் தனது நம்பகமான குழுவை மட்டுமே அழைத்தார். ராகுல் அருகில் நின்று கொண்டிருந்தான். அவன் சிருஷ்டியிடம், மேடம், இது என்ன நடக்கிறது? நீங்கள் ஏன் அடிக்கடி இப்படி சுற்றித் திரிகிறீர்கள் என்று கேட்டான். சிருஷ்டி சுருக்கமாக, ராகுல், நான் என் மாவட்டத்தை மேம்படுத்த விரும்புகிறேன். இங்கே சிலர் தவறான வேலைகளைச் செய்கிறார்கள். நான் அவர்களை பிடிக்க வேண்டும். ஆனால் எனக்கு நேர்மையானவர்கள் மற்றும் எனக்கு உதவும் நபர்கள் தேவை என்றார். ராகுல், மேடம், நான் ஒரு பானிபூரி வியாபாரிதான். ஆனால் நீங்கள் சொன்னால் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றார். ராகுலின் பேச்சைக் கேட்டதும் சிருஷ்டிக்கு நன்றாக இருந்தது. அவர், ராகுல், உன் எளிமையும் தைரியமும் எனக்கு மிக முக்கியம். இன்றிரவு நான் இந்த தொழிலை பிடிக்க விரும்புகிறேன். நீ என்னுடன் அந்த கடை அருகில் கண்காணிக்க முடியுமா? ஏதாவது தவறு நடந்தால் எனக்கு தகவல் கொடுக்க என்றார். ராகுல் உடனடியாக ஆம் என்று சொல்லி, மேடம், கவலைப்பட வேண்டாம், நான் அங்கு கவனமாக இருப்பேன் என்றார். இரவு ஆகிவிட்டது. சிருஷ்டி தனது குழுவுடன் ஒரு ரகசிய இடத்தில் ஒன்று சேர்ந்தார். ராகுல் ரகசியமாக அந்த கடையைச் சுற்றி கண்காணித்துக் கொண்டிருந்தான். இரவு சுமார் 11 மணியளவில் ஒரு ட்ரக் வந்தது. அதிலிருந்து சிலர் பாட்டில்களை இறக்கத் தொடங்கினர். ராகுல் உடனடியாக சிருஷ்டிக்கு போன் செய்து தகவல் தெரிவித்தார். சிருஷ்டி தனது குழுவுக்கு சிக்னல் கொடுத்தார். சில நிமிடங்களில் போலீஸ் அந்த கடையை சோதனை செய்தது. அங்கு அதிக அளவில் கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்டது. கடைக்காரரும் சிலரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் உள்ளூர் காவல் நிலையத்தின் ஒரு ஹவில்தாரும் இதில் சம்பந்தப்பட்டிருந்தார் என்பது தெரியவந்தது. கிராம மக்கள் இவ்வளவு பெரிய நடவடிக்கை எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்பட்டனர். இது வேடம் மாறி வந்த ஒரு கலெக்டரால் நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. சோதனைக்குப் பிறகு சிருஷ்டி ராகுலை அழைத்து, ராகுல், இன்று நீ மீண்டும் எனக்கு உதவினாய். உன்னால் நாங்கள் இந்த தவறான செயலை தடுக்க முடிந்தது என்றார். ராகுல் வெட்கத்துடன், மேடம், நான் சரியாக பட்டதைத்தான் செய்தேன் என்றார்.
சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, உன்னை போன்றவர்கள்தான் சமூகத்தின் உண்மையான அஸ்திவாரம். நீ என்னுடன் இணைந்து மேலும் இதுபோன்ற வேலைகளைச் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் உன்னை எனது மாவட்டத்தின் சில சமூகப் பணிகளில் ஈடுபடுத்த விரும்புகிறேன். நீ தயாரா? என்றார். ராகுல் சற்று தயங்கினான். ஆனால் பிறகு, மேடம், நீங்கள் சொன்னால் நான் தயார். ஆனால் நான் ஒரு பானிபூரி வியாபாரிதான். எனக்கு அதிகம் தெரியாது என்றார். சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, ராகுல், பானிபூரி விற்பதும் ஒரு சிறிய வேலை அல்ல. உன்னிடம் இருக்கும் நேர்மையும் தைரியமும் மிகக் குறைவானவர்களிடமே உள்ளன என்றார். சிருஷ்டிக்கும் ராகுலுக்கும் இடையிலான சந்திப்பு இப்போது ஒரு இரவு உதவியோடு மட்டும் நின்றுவிடவில்லை. சிருஷ்டி ராகுலை தனது மாவட்டத்தின் சமூக பணிகளில் ஈடுபடுத்த முடிவு செய்தார். கிராமப்புற இளைஞர்களுக்கு சிறு வணிகங்களை தொடங்க பயிற்சி மற்றும் உதவி வழங்கும் ஒரு சிறிய திட்டத்தை அவர் தொடங்கினார். ராகுல் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக சேர்க்கப்பட்டார். சிருஷ்டி தனது பானிபூரி தொழிலை விரிவுபடுத்துவதற்காக சில அரசு திட்டங்களுடன் அவனை இணைத்தார். இதனால் அவன் ஒரு சிறிய உணவு விடுதியை திறக்க முடிந்தது. ராகுல் முதலில் தயங்கினான். ஆனால் சிருஷ்டியின் நம்பிக்கை மற்றும் ஊக்குவிப்பு அவனது தைரியத்தை அதிகரித்தது. அவன் தனது பானிபூரி வண்டியை ஒரு சிறிய உணவகமாக மாற்றினான். அங்கு அவன் பானிபூரி மற்றும் சில மற்ற உணவுகளையும் விற்கத் தொடங்கினான். அவனது உணவகம் கிராம மக்களிடமும் சுற்றியுள்ள மக்களிடமும் விரைவில் பிரபலமானது. ராகுலின் பானிபூரி ஏற்கனவே அருமையாக இருந்தது. இப்போது அவனது உணவகமும் அற்புதம் என்று மக்கள் கூறினர். சிருஷ்டி அவ்வப்போது ராகுலின் உணவகத்திற்குச் சென்றார். சில சமயம் தனது அலுவலகக் குழுவுடன் அங்கே சாப்பிட வருவார். சில சமயம் தனியாக ரகசியமாக பானிபூரி சாப்பிடச் செல்வார். ஒவ்வொரு முறையும் ராகுல் அவளை பார்த்ததும் வெட்கப்பட்டு, மேடம், நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டீர்கள் என்றார். சிருஷ்டி சிரித்துக்கொண்டே, ராகுல், நீ என் வாழ்க்கையிலும் ஒரு பாடத்தைச் சேர்த்தாய். எளிமையும் நேர்மையும் எந்த செல்வத்தையும் விட பெரியது என்றார். இதற்கிடையில் சிருஷ்டி தனது மாவட்டத்தில் மேலும் பல சீர்திருத்தங்களைச் செய்தார். இரவு நேரத்தில் சோதனைச் சாவடிகளில் கடுமையை அதிகரித்தார். பெண் காவல்துறையினரின் நியமனத்தை கட்டாயமாக்கினார். மேலும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு புகார் பெட்டியை வைத்தார். இதனால் மக்கள் பயமின்றி தங்கள் குறைகளை தெரிவிக்க முடியும். அவரது கடின உழைப்பு பலனளித்தது. மாவட்டத்தில் குற்ற விகிதம் குறைந்தது. மேலும் நிர்வாகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரித்தது. சிருஷ்டியின் கதை இப்போது ஒரு கலெக்டரின் கதை மட்டுமல்ல, தனது தைரியம் மற்றும் கடமை உணர்வுடன் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு பெண்ணின் கதையாகவும் இருந்தது. ஒரு நாள் சிருஷ்டி ராகுலின் உணவகத்தில் அமர்ந்து பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது ராகுலிடம், ராகுல், அந்த இரவு நீ எனக்கு உதவி செய்தது மட்டுமல்லாமல் சமூகத்தில் இன்னும் நல்லவை இருக்கின்றன என்பதை எனக்கு உறுதிப்படுத்தினாய். உன்னை போன்றவர்கள்தான் இந்த நாட்டின் உண்மையான முகம் என்றார்.
ராகுல் வெட்கத்துடன், மேடம், உங்களைப் போன்ற அதிகாரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்தால் நாடு மாறலாம் என்றார். சிருஷ்டி சிரித்துக்கொண்டே ஒரு பானிபூரியை வாயில் போட்டுக்கொண்டு, ராகுல், நாட்டை மாற்ற ஒவ்வொரு மனிதனும் தனது கடமையை நேர்மையாகச் செய்ய வேண்டும். நீ உன் பானிபூரியை தொடர்ந்து செய், நான் என் பொறுப்புகளை தொடர்ந்து செய்வேன் என்றார். இப்படி சிருஷ்டி மற்றும் ராகுலின் கதை ஒரு உத்வேகமாக மாறியது. இந்த கதை சிருஷ்டி அல்லது ராகுலின் கதை மட்டுமல்ல, தனது சிறிய முயற்சிகளால் சமூகத்தை மேம்படுத்த முயற்சிக்கும் ஒவ்வொரு மனிதனின் கதையாகும். இந்த சேனல் வெறும் யூடியூப் சேனல் அல்ல, இது ஒரு இயக்கம். விழித்தெழும் ஆத்மாக்களின் ஒரு குடும்பம். உண்மையை அறிய விரும்புபவர்களின் குடும்பம். நீங்கள் இந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞானத்தை உங்கள் நண்பர்களுக்கும் அன்பானவர்களுக்கும் பகிருங்கள். ஒவ்வொரு பகிர்வும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் நமது கூட்டு உணர்வை மேலும் வலுப்படுத்தும்.